அந்த காலத்துல எங்க தாத்தாட்ட 6 கார் இருந்துச்சா மாப்பிள்ள, 100 ஏக்கர் வச்சிருந்தாங்களா. நம்ம வீட்டுல எல்லா தாத்தாவும் பணக்காரன் எப்படின்னு எனக்கு தெரியல. எவன் குடும்பத்தை கேளுங்க, அவன் ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த காலத்துல எங்க தாத்தா ரொம்ப பணக்காரா இருந்தாராம், அந்த காலத்துல எங்க தாத்தா ரொம்ப பணக்காரா இருந்தாராம். இது நமக்கு ஒரு வாழ்க்கை சொல்லுது. நீங்க எல்லாம் இப்ப கொஞ்சம் ஏழ்மையிலேயோ பொருளாதார வசதி இல்லாமலோ இருக்கிற போது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், லைஃப் இப்படியே தான் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க. கிடையாது. 3 தலைமுறையா பணக்காரனா இருந்தவனும் கிடையாது, 3 தலைமுறையா ஏழையா இருந்தவனும் கிடையாது. அதனாலதான் எல்லார் வீட்லயும் ஒரு தாத்தா பணக்கார கதை நம்மகிட்ட இருக்கு. தாத்தா பணக்காரனா இருப்பாரு, அப்பா பீரியட்ல கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், நம்ம வரையில தம்பி நீ பார்த்து பொழைச்சுக்கங்கிற அளவுல விட்டுருவாங்க. நம்ம மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து சந்தான மாதிரி மோண்டு பேண்டு கழுவி ரெடி ஆகி பால் ஊட்டி தயிர் ஊட்டி வளர்க்கணும். நீங்க அந்த generation boss. Don't complain me that you don't have an opportunity. There are a lot of opportunities. Go and grab it. If you have the conviction and interest to buy some idea, go and do it. Idea is the key. நீங்களாக எங்கேயும் போய் அப்ரோச் பண்ணாம எதையுமே செய்யாம இந்த உலகத்தில் இதெல்லாம் நடக்காது நீங்களாக ஒரு அவநம்பிக்கை மீது உங்கள் வாழ்க்கை எதிர்காலத்தை கட்டமைக்காதீர்கள். ஒரு தொழில் செய்யணும்னா போய் பேங்க்ல கேட்டு பாருங்க, கேட்டு பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. அங்கேயும் உங்க சித்தப்பா ஒருத்தர் பேங்க்ல உட்காந்துருப்பார். உங்களை மாதிரி பிள்ளைங்க நல்லா வரும்னு நினைக்கக்கூடிய 10ல 4 பேர் இல்லாமலா இருக்காங்க அந்த உலகத்துல. நம்ம வீட்டுல நல்லவர் இருக்க மாதிரி வெளியிலே நல்லவர் இருக்கான்னு நம்புங்க. உங்களுக்காக ஒரு ஆசிரியர் உதவுவார், சொந்தக்காரன் உதவுவா, பழகுன உதவுவா, தாய்மா வந்து நிப்பா, கூட இருக்க காதலி காப்பாத்துவா, ஹெல்ப் பண்ணுவா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செய்யுங்க. இந்த உலகம் அற்புதமானது. நீங்களே இப்படி இருக்கீங்க. ஒரு பையனுக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லை அப்படின்னா கூட இருக்கக்கூடிய தோழிகள் ஆளுக்கு 500 ரூபாய் போட்டு நீ ஃபீஸ் கட்டுறான்னு சொல்லக்கூடிய அளவு நம்மளாம் நல்லவன் தான். நாமெல்லாம் நம்மளே கெட்டவன் சொல்லணும். எதுக்கு? ஒரு ஃப்ரெண்டு ரோட்ல அடிபட்டு கிடக்குறானா நெஞ்ச புடிச்சிட்டு ஓடுறீங்களே, எங்கே வச்சு நீங்க கெட்டவனா? ஆனா வாட்ஸ்அப்ல மனுஷன்லாம் கெட்டவன் சொன்னா ஏன் ஃபார்வர்ட் பண்றீங்க அதை? ஏன் நம்மளாம் கெட்டவனா? யோசிச்சு பாருங்க. நீங்க எல்லாரும் கெட்டவனா? நட்புக்காக உயிரை கொடுப்பீங்களா மாட்டீங்களா? கொடுப்பீங்கல்ல. அன்புக்காக என்ன வேணாலும் செய்வீங்கல்ல. இந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்கல்ல. அடுத்தவன் வளர்ந்தா உங்களுக்கு சந்தோஷம் தானே. அப்புறம் எப்படி நீங்க கெட்டவன்? நீ கெட்டவன் கெட்டவன் உங்கள்கிட்ட சொல்லி உங்களை கெட்டவனாக்குறது, ஆமான கெட்டவன் போலுக்கு நினைக்க வைக்கிறது. நான் நல்லவனா இருந்தா இந்த உலகம் கெட்டவனா இருக்கு, நான் ஏன் நல்லவனா இருக்கணுங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷனை உருவாக்குறது. ஃப்ரஸ்ட்ரேஷன் உருவாக்கி டிப்ரெஷன் உருவாக்குறது, டிப்ரெஷன் உருவாக்கி ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குறது, ஸ்ட்ரெஸ்ஸை வியாபாரமாக்குறது, அவ்வளவுதான். எல்லாரும் தாய்லாந்திற்கு டூர் போங்கள், டூரிசம். இரவு நேரம் தூக்க மாத்திரை போட்டுக்கொண்டு தூங்குங்கள், நல்லா உட்கார்ந்து டிவி பாருங்கள். ஏன் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடு, ஜாலியாக அம்மா அப்பாட்ட பேசிட்டு அம்மாட்ட விளையாடுங்க. பசங்கள்லாம் இப்போ அம்மாட்ட பேசலாம் குறையுது. ஆக்சுவலாக பசங்கள்லாம் அம்மாட்ட பேசினா அம்மாக்களுக்கு அதை விட ஆனந்தமே கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் நம்புறாங்க கடைசி வரைக்கும் இந்த ஆண் பிள்ளைகள்லாம் என் கூட இருந்தால் பொம்பளை பிள்ளைகள்லாம் அப்பாட்ட நல்லா பேசுங்க. இந்த பசங்கள்லாம் அப்படியே டிட்டாச் ஆகுறீங்க. Don't do that. Life is so simple, life is beautiful, there are lot of opportunities, don't complain. இது அற்புதமான உலகம். இந்த உலகம் தியாகத்தில் வளர்ந்திருக்கு. உலகம் முழுக்க பிள்ளைகள் படித்தாலும் உங்களைப் போல எல்லா நாடுகளையும் படிக்கல. நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் பிள்ளைகள் படிப்பதற்கு சொந்த காசுல செலவு பண்ணணும். 14 வயசு 15 வயசு வந்துட்டு அவன் படிக்கிறதுக்கான படிப்புக்கான காசு அவன் தான் தேடணும். காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் மெக்டொனால்ட்ஸ்லையும் ஹங்க்ரி ஜாக்ஸ்லையும் KFCலையும் எச்சு பிளேட் எடுக்கணும். நைட்டு பார்ல சாராயம் ஊத்தி கொடுத்து மறுநாள் காலையில காசு எடுத்துட்டு போவான்.
அவன் வேலையை அவன் பார்த்துக்கணும். ஆனா நம்ம சமூகம் அப்படி இல்லை. அவங்க அப்பா பணக்காரனா இருந்தாலும் ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்த்தா தன் பொழப்ப அவன் பார்த்துக்கணும். நீங்க போய் சேலம்ல எங்க வேணாலும் உட்காருங்க, ஒரு ஹோட்டல்ல ஒரு 25 வயசு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு படித்த பையன் வந்து உட்காந்தானா, ஒரு சின்ன பையன் இலை எடுக்க வந்தானா கையை பிடிச்சிருவான். ஏண்டா படிக்கலன்னு மொதல் கேள்வி கேட்பான். இது படிப்பின் உலகம். படித்த ஒருத்தன் இன்னொருத்த படிக்கணும்னு நினைக்கிற உலகம். படிக்க வேண்டிய வயசுல ஏன் அவன் ஏழை பையன் எடுக்கணும்னு தோணும். நீங்க அவன்கிட்ட சொல்லி பாருங்க, அமெரிக்கால எல்லாம் இங்கெல்லாம் வேலை பார்க்குறானுங்கல்ல ஹோட்டல்ல, அது மாதிரி நான் காலேஜில் படிச்சுக்கிட்டு இந்த ஹோட்டல்ல இலை எடுக்கிறேன்னு மட்டும் சொல்லுங்க. நான் படிக்கிறேங்க டிகிரி, காசு இல்லைங்கிறதுக்காண்டி இலை எடுக்கிறேன்னு சொல்லுங்க. உங்க கையை அவன் பிடிக்கலைன்னா என் கேளு, உங்களை இலை எடுக்க விட மாட்டான். படிச்ச ஒரு பையன் இலையை எடுக்கிறதா ஏன் இலையன்னு ஒருத்தன் நினைக்கிறான். அவன் நல்லவன் இல்லையா? அவன் கெட்டவனா? அந்த உலகத்துல தானே நீங்க வாழ்றீங்க, அப்புறம் என்ன கெட்டவன் உலகம் அது? உலகம் முழுக்க எல்லாரும் படிக்கலாம். ஆனா இங்க தியாகத்தில் நடக்குது படிப்பு. நீங்க ஒரு படிப்பை படிக்கணுங்கிறதுக்காண்டி காலம் முழுக்க அம்மா அப்பா நல்ல சாப்பாடு சாப்பிட்றது இல்லை. நம்ம அம்மாக்களுக்கு எல்லாருக்கும் வயிற்று வலி இருக்கு, எல்லாருக்கும் முட்டி வலி பிரச்சனை இருக்கு. ஏன்? ஒண்ணு தேவையில்லாம நிறைய சாப்பிடுவாங்க, இல்லைன்னா தேவை இருக்கேன்னு சொல்லி குறைவா சாப்பிடுவாங்க. கடைசி வரைக்கும் அம்மாக்கள் இன்னமும் கடைசியாக சாப்பிடுகிறார்கள். முதல்ல சாப்பிட்றதே கிடையாது மோஸ்ட் ஆஃப் the அம்மா. ஏன்னா எல்லாரும் சாப்பிட்ட பிறகு என்ன மிச்சம் இருக்கோ அதை சாப்பிடுவாங்க, வயிற்றுக்கு பத்தாது. சில நேரம் எல்லாமே மிச்சப்பட்டு போயிடும். ஐயோ புருஷன் சம்பாரிச்ச காசு வீணா போயிருமே, பிள்ளைகளுக்கு நாளைக்கு இல்லாம போயிருமேன்னு பயந்து மிச்சம் எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. வயிறுல எல்லா அம்மாவுக்கும் அல்சர் இருக்கு, எல்லா அம்மாவுக்கும் முட்டி வலி இருக்கு. தியாகத்தில் நடக்குது படிப்பு. 10,000 ரூபாய் சம்பளத்தில் வாழ்க்கையை தொடங்கிய ஒரு தந்தை வருஷத்துக்கே 1000 ரூபாய் இன்கிரிமெண்ட்ல வாழ்ந்து கடைசியில டிவி 50 ஆரம்பிச்சு சின்ன சின்னதா ஒரு வண்டிக்கு போய் அவர் ஒரு நல்ல வண்டி வாங்குறதுக்கு முன்னால காலேஜ் படிக்கிற உங்களுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறார். ஒரு வீட்டு வாசல்ல கிடக்கிற செருப்பை பார்த்து சொல்லிடலாம் எது அப்பாவோட செருப்பு, எது பிள்ளையோட செருப்பு. ஒரு வீட்டுக்குள்ள இருக்க வார்ட்ரோபை வச்சு சொல்லிடலாம் எது அப்பாவுடைய அலமாரி, எது பிள்ளையுடைய அலமாரி. பிள்ளைகளுக்காக கடைசி வரைக்கும் எல்லாவற்றையும் இழந்து ஒரு நல்ல சாப்பாடு கூட சாப்பிடாம நல்லது கெட்டதுக்கு போகாம இந்த தெருவழியா போனா கடங்காரன் பிடிச்சிருவாங்கிறதுக்காண்டி வேற தெருவழியாக நம்முடைய அப்பாக்கள் போயிருக்காங்க. அந்த தியாகத்தில் வளர்ந்திருக்கிறது உங்கள் படிப்பு, உங்கள் அறிவுல மட்டும் கிடையாது. குண்டுமணி தங்கமாவது போட்டுக்கணுங்கிறது நம்ம சென்டிமெண்ட். அந்த குண்டுமணி தங்கத்தை கூட கலட்டி விட்டுட்டு வெறும் மஞ்ச கைத்த கழுத்துல கட்டிக்கிட்டு பக்கத்துல நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு கூட போகாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி அம்மாக்கள் கிடந்ததில் வளர்ந்தது உங்கள் படிப்பு. It is not an easy joke guys. It is a dedication of the parents in the society. The whole society working for you. ஏன் நீங்க திரும்ப செய்வீங்க நம்புறான், இந்த சமூகத்துக்கு திரும்ப செய்வீங்க நம்புறான், இல்லாதவனை நீங்க காப்பாத்துவீங்க நம்புறாங்க, படிக்காதவனை படிக்க வைப்பீங்க நம்புறாங்க, நீங்களா விளையாட்டு பிள்ளையா போயிட மாட்டீங்க, ஏதாவது செய்வீங்க நம்புறாங்க. It is a high time for you people to give back to the society. இந்த சமூகத்திற்கு நீங்கள் திரும்ப கொடுப்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு உங்கள் கையில் கிடைச்சிருக்கு. Don't take things easy, don't get frustrated, go and hit the doors. That's it. What உடச்சிட்டு வெளில வா. நீ யாருன்னு உனக்கு ஒரு பெரிய மரியாதை இருக்கணும். கூட்டத்தில் கோவிந்தா போற ஒரு ஆள் நான் கிடையாது. 1000 பேருக்கு தலைவனாவதற்கான தகுதி எனக்கு இருக்கு, நீங்க நம்பணும். என்னால ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் நீங்க நம்பணும். அப்படியானா நான் விளையாட்டு பிள்ளையா இருக்க முடியாது, அடுத்த இடத்துக்கு நீங்க போகணும்னு நம்பணும். அதுக்கு நீங்க பாசிட்டிவா இருக்கணும், நெகட்டிவான விஷயத்தை களையணும். நீங்கள் தலைவன் என்று நம்புகிற போது உங்களுக்கு பெருமிதம் வரும். அந்த பெருமிதம் பொறுப்பை தரும், பொறுப்பு அதிகாரத்தை தரும். நேரடியாக அதிகாரம் கேட்காத, பொறுப்பை கேள். பொறுப்பை எடுத்துக் கொள்கிறவன் தான் தலைவன், அதிகாரத்தை எடுத்துக் கொள்கிறவன் தலைவன் இல்லை. Take responsibility, lead ahead, take an authority, go ahead. That's it.
Right? You are not just 17 years old or 16 years old. You are the pillars of this country. Keep all positive energy within you people. Avoid people those who are disturbing your energy. சந்தோஷமா அந்த உலகத்தை பாருங்க, மகிழ்ச்சியா உலகத்தை பாருங்க. ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய டெப்ரெஷன் உங்க மைண்ட்ல இருந்து வெளியில எடுங்க. நம்ம ஜெயிக்கிறதுக்கு பிறந்திருக்கோம்னு நம்புங்க. எல்லாத்துலயும் நல்லது இருக்கான்னு பாருங்க. நெகட்டிவிட்டி அவநம்பிக்கையை தொடர்ந்து வளர்க்காதீங்க. பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கிட்டு நம்பிக்கையோட போயிட்டே இருங்க. இந்த காலம் நமக்கானது நம்புங்க. நாம தான் இந்த உலகம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன்களும் அண்ணன் தங்கச்சி எல்லாத்தையும் நாட்டுக்கு திருப்புங்க. உலகம் முழுவதும் இருப்பவர்களுக்கான வேலையை இந்தியா கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குங்க. And you have that capacity to do that. Let the rest of the world expect India to give the job. ஓ கம்பெனிஸை தொடங்கு, ஸ்டார்ட் பண்ணு, ரோட்ல நில்லு, மோது, அடிபடு, தப்பு ஒண்ணும் கிடையாது. எல்லாத்துக்கும் 10 வருஷம் வேணும். பொழைச்சு கிடங்க, அடிச்சு தூக்குங்க, ஒண்ணும் இல்லை, நல்லா இருக்கும். அதான் செய்யறது ஹாப்பியா தான் இருக்கும். நீ ஜெயிக்க போறேங்கிற நம்பிக்கையோட போராடுறப்ப சந்தோஷமா இருக்கும். தோத்து போயிருமோங்கிற பயத்தோட போராடுறப்ப கவலையா இருக்கும். நான்லாம் ஜெயிச்சிடுவேங்கிற நம்பிக்கையோட போராடினேன், மேல வந்துட்டேன். நீ வருவ, எனக்கு நடந்தா அது உனக்கும் நடக்கும். எனக்கும் இந்த கிவன் ஆப்பர்ச்சுனிட்டி உங்ககிட்ட இந்த மூச்செல்லாம் இறைக்காம, ரொம்ப சிரமம்லாம் படாம, வேர்வையெல்லாம் இல்லாம 4 ஜோக்கு சொல்லி சிரிக்க வச்சுட்டு போறதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா முன்னால் ஒரு 2000 3000 பசங்க தம்பி தங்கச்சிங்க உட்கார்ந்துருக்கப்போ நான் விட்டது எல்லாட்டையும் என் தம்பி தங்கச்சிங்கெல்லாம் பிடிச்சிருன்னு ஒரு தவிப்பு எனக்கு இருக்கு. நான் விட்டது நீங்க பிடிப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதுக்கு தான் தொண்டை தண்ணி வத்த வத்த கத்துறேன். Right, go ahead, hit back, the world is yours. சந்திர காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.